Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, யாரை நினைத்தும் பயம் கொள்ளாதே. நீ எதிர்பாராத அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழப்போகிறது. என் வார்த்தையின் மீது நம்பிக்கை வை. நீ என் மனதிற்கு பிடித்த குழந்தை. உன்னை முதுகில் குத்துபவர்களைக் கண்டு வேதனை கொள்ளாதே. போர்க்களத்தில் புறமுதுகை காட்டுபவர்கள் வீரர்கள் அல்ல. அவர்களின் கோழைத்தனமே அவர்களை வீழ்த்தும். யாராக இருந்தாலும் அரண் என்பது ஒன்றுதான். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். உனது ஆசைகள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. எல்லாம் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வது என்று புலம்பாதே. எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக யோசித்து செயல்படு. அவசரப்படாமல் பொறுமையாய் இரு. உன்னை விட்டு யார் விலகினாலும் அதையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லாம் நன்மைக்கு என்று நினைத்துக்கொள். யார் உன்னை வெறுத்தார்களோ, யார் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ, அவர்கள் முன் நீ வெற்றி பெற்று வாழ்வில் உயரப் போகிறாய். கவலைப்படாமல் இரு. என் பிள்ளையே, வார்த்தையால் பேசுவதை விட வாழ்ந்து காட்டுவதே சிறந்தது. உன் வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதுவரை சிலவற்றை பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இரு. எதை சொல்லி உன்னை அசிங்கப்படுத்த நினைக்கிறார்களோ அதையே உன் ஆயுதமாக்கு. எதற்காகவும் சோர்வு அடைந்து விடாதே. வாழ்க்கையில் நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் பல்வேறு ஆச்சரியங்களை கொண்டு வரும். உன் மனம் நம்பிக்கையை இழக்கும் சமயத்தில் என்னை நினைத்துக்கொள். உன்னுள் நம்பிக்கை எனும் தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்காதே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பதே உன் வாழ்க்கைக்கு நல்லது. இன்று இந்த நாள் உனக்கு கடினமாக இருக்கலாம். நாளை இன்னும் மோசமாக இருக்கலாம். ஆனால் மறுநாள் பிரகாசமான நாளாக இருக்கும். நம்பிக்கை இழக்காதே. என் தங்கமே, குறை கூறவே சிலர் காத்து கொண்டிருக்கும் உலகம் இது. உன்னை பற்றி குறை கூற அவர்கள் உத்தமர்களும் அல்ல. அவர்கள் கூறியதை எண்ணி வருந்த நீ கோழையும் அல்ல. நீயாக தடுமாறி விழுந்தாலும் சரி, தவறி விழுந்தாலும் சரி, தானாக எழுந்துவிடு. சத்தம் மட்டும் போட்டு விடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். உன் போராட்டம் விரைவில் ஒரு முடிவிற்கு வரும். கலங்காமல் இரு. நீ முயற்சி செய்யும் காரியம் நிச்சயம் வெற்றியில் முடியும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.